ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பார்டர், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் பிளேஸ். திருநெல்வேலி ஃபோர் வேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர், திருநெல்வேலி ஃபோர் வேலேருந்து ஒரு பன்னிரெண்டாவது கிலோமீட்டர் சிவந்திப்பட்டி வழியாக போகும்போது வல்லகுளம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோடு பஸ் ரோட்டில் இருக்குது. தாலுக்கு வந்து ஸ்ரீவைகுண்டம். நாற்பது ஏக்கர் இடம் இருக்குது. நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சொகுசு பங்களா ஒன்று கட்டியிருக்காங்க. காரணம், இது ஒரு முக்கியமான விஐபியினுடைய ஒரு இடம்னால அவங்க வந்து இங்கே அடிக்கடி தங்கி போகக்கூடிய ஒரு இடம். அதனால மிக விசாலமாக நல்ல ஒரு பெரிய ஒரு கட்டடம், ஒரு பெரிய ஒரு பங்களா, நல்ல செலவு பண்ணி நல்ல ஸ்ட்ராங்காக உள்ள அந்த அளவுக்கு டெக்கரேட் பண்ணி உள்ள எங்களுக்கு போக முடியல, வெளியே தான் நான் எடுத்திருக்கிறேன். நல்லா எடுத்திருக்காங்க. மொத்தம் இதில் நாற்பது ஏக்கர் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை பதினையாயிரம், ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரே கையெழுத்து தான். தென்னை கொஞ்சம் தென்னைகள் நிற்கும், அங்கங்கே சில மரங்கள் நிற்கிது. கேட் போட்டிருக்காங்க, வேலி போட்டிருந்து ஒரு சில இடங்களில் வேலிகள் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்குது. நான் நான் போகக்கூடிய மூவ் ஆகி போகிறேன் பாருங்க, கம்ப்ளீட்டாக ஃப்ரண்டேஜ் தான். நாற்பது ஏக்கருக்கும் மிக அதிகமான நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஒரு இடம். அதாவது உங்களுக்கு வந்து மண் பார்த்தீங்கன்னா நல்ல மண், ஒரு சில பனைகளும் நிற்கிது. கட்டிடத்துக்கு பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரண்டேஜ் இவ்வளோ பாருங்கள், போயிட்டே தான் இருக்குது. இந்த வேலி போட்டிருக்கு பார்த்தீங்களா, நான் எங்கே வர போய் நிற்கிறேனோ அது வரைக்கும் நம்முடைய ஃப்ரண்டேஜ் வருது. நல்ல ஃப்ரண்டேஜ். நாற்பது ஏக்கருக்கும் ரோடு ஃப்ரண்டேஜ் அதிகமாக கிடைக்குது. அதனால தான் உங்களுக்கு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. மண்ணை பார்த்தீங்களா, பொதுவாக இந்த ஏரியா கருப்பு மண்ணாக இருக்கும். ஆனால் மண்ணை பாருங்கள், நல்ல செவந்த மண், நல்ல செம்மண், மேலே குளம் இருக்குது, நல்ல தண்ணி வசதி உள்ள இடம். இந்த வேலி இருக்கு பாருங்க, இடது பக்கம் கடைசி பனை உயரம். இந்த ஒரு புதர் நிற்க பாருங்க, செடி, முள் செடி, அது இதான காணிக்கலாம். இதான் இதோடி இந்த இடத்தோட எண்ட் ஆகுது, வேலி இதோடி முடியுது. இவ்வளவு ஃப்ரண்டேஜ், சுமாராக ஒரு கிலோமீட்டர் ஃப்ரண்டேஜ் வந்து நாற்பது ஏக்கருக்கு இருக்குங்க. அப்படிங்கும்போது மீண்டுமாக அந்த ரோட்டெலாம் போயிட்டுருக்கோம், ரிட்டர்ன் வந்துட்டுருக்கோம். ரிட்டர்ன் வந்துட்டுனால தான் உங்களுக்கு வந்து வந்து கிளாஸ்லேருந்து எடுக்க மறு சைடு ரைட் சைடில் உள்ள லேண்டு. கட்டிடத்தை பார்த்தீங்களா, பெரிய கட்டிடங்க, நல்ல ஒரு பங்களா. ஸோ வேறு உள்ளுக்கு வேறு என்னென்ன இருக்குன்னு எனக்கே தெரியல, அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு கரெக்ட் இன்ஃபர்மேஷன் இல்லை. ஆனால் உங்களுக்கு தேவையானால் இடத்த கொண்டு காணிக்கணும். உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். கரெக்டாக இந்த லேண்டு வந்து இருந்தால் மட்டும் வந்து நீங்கள் இதை வந்து பார்த்தா போதும். இல்லைனா நீங்கள் அதை வந்து விட்டுடலாம். உங்களுக்கு அப்படி இது வந்து தேவை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இதை கால் பண்ணலாம். கால் பண்ணி உங்களுக்கு வந்து இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் வந்து உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னு உண்டுமானால் நம்ம வந்து ஈஸி பார்த்து ஓகேன்னு நம்ம இதை வந்து வாங்கக்கூடிய முயற்சியில் கிளியரன்ஸ்களை பார்க்கலாம். Okay, thank you.